உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் சூரிய பகவான் இரு ராஜ கிரகங்கள் இணைவால் உண்டாகக்கூடிய சிவராஜ யோக அமைப்பு வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய அற்புத மேன்மைகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொளியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களுக்கு உடனடியாக வந்தடையும். ஆக மேஷராசி அன்பர்களே, உங்களது காலகட்டங்களின் அமைப்பில் சென்ற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம குருவால் பல்வேறு வித பிரச்சனைகளுக்கு ஆளானீங்க. அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மைகளை அடையணும்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான அமைப்பாக இது இருக்கும். ஏன்னா இந்த சிவராஜ யோக அமைப்புன்றது குரு பகவானும் சூரிய பகவானும் இணைவது. அப்படி இவர்கள் இருவரும் இணையும் இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக 30 நாட்கள் இருக்கும். இவர் எந்த இடத்துல இணையிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானத்தில் இணைகிறார். தனஸ்தானன்றது இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடுன்றது காலப்புருஷனுக்கு இரண்டாம் வீடு. ஆனால் சேரக்கூடிய இரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலப்புருஷனுக்கு 9ஆம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் மூலத்திரிகோண அமைப்பில் இருக்கக்கூடிய அருமையான கிரக அம்சங்கள் இது. இந்த கிரக இணைவு வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். ஏன்னா இவர்களது பார்வை, இந்த குரு பார்வை உங்களுக்கு எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டிலும் விழுது, உங்களுடைய ராசிக்கு டைரக்டாக இரு கிரகங்கள் இணைந்து பார்க்கக்கூடிய இடம் 8ஆம் வீடு. அடுத்தது 10ஆம் வீட்டில் விழுது. 10ஆம் வீடுன்றது தொழில் வேலை சார்ந்த இடம். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு என்னன்னா ரொம்ப நாளாக தொழில் ரீதியில் பல்வேறு வித பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா அந்த பிரச்சனைகளை நீங்கள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சதுக்கு காரணமே இந்த சனி பகவானது பார்வை குருவை பார்த்ததுனாலையும் அதுவும் ஜென்ம குருவா இருந்ததுனாலையும் உங்களுக்கு இந்த குரு பார்வையும் சரி, குருவினுடைய மேன்மையும் சரி உங்களுக்கு கிடைக்கல. இன்னும் சில காலகட்டங்களில் ராகுவோட இணைஞ்சதுனால எடுத்த முயற்சிகள் எல்லாமே தப்பாக போயிடுச்சு. நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன், அது எதுவுமே எனக்கு பலன் கொடுக்கல. முயற்சிகள் பலமாக இருந்தது, என்னுடைய உழைப்பு மிக அதிகமாக இருந்தது. என்னுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாமல் என்னுடைய எண்ணங்கள் மற்றவங்களை சார்ந்து எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினச்சி தான் பண்ணேன். ஆனால் எதுவுமே எனக்கு பலன் அளிக்கலன்னு நினச்ச உங்களுக்கு 100% இந்த சிவராஜ யோகம்ன்றது 30 நாட்கள் கிட்டத்தட்ட முழுமையான ரீதியில் அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை டைரக்டாக பார்க்கிறார் சூரிய பகவான். அவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. அப்போது ரொம்ப நாளாக தடப்பட்ட எல்லா வேலைப்பாடுகளையும் அழகாக முடிக்கக்கூடிய ஒரு காலம், முடிவுக்கு வரக்கூடிய காலம். காரணம், உங்களுடைய காலபுருஷனுக்கும் சரி உங்களுடைய ராசிக்கும் சரி 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும் இந்த குருவே. குருன்றது அயன சயன போஜன் சொல்லுவோம். அப்போ இந்த அயன சயன வீட்டிற்கு அதிபதி வந்து அஷ்டமஸ்தானத்தை கெட்டவன் மீண்டும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எப்பேற்பட்ட காரியமும் வெற்றி அளிக்கும். அப்போ தொழில் சார்ந்த ரீதியில, வேலை சார்ந்த ரீதியில பல்வேறு வித சிரமங்களுக்கு ஆளான உங்களுக்கு 100% அந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு டேர்னிங், ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த குரு பார்வை உங்களது 6ஆம் வீட்டில் விழுறதுனால தடைகள் நீங்க போகுது. அந்த 30 நாட்கள் இந்த சிவராஜ யோகம்ன்ற அமைப்பு வந்து உங்களது எதிர்பார்ப்புகளையும் தாண்டி ஒரு வெற்றிகளை கொடுக்கும். ஆக முயற்சிகள் பலமாக இருக்கும். குறிப்பாக தந்தை வழி சொத்துக்களோ தந்தை வழி சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கைகூடும். குறிப்பாக சுபகாரியம், சுப மேன்மைகள் எப்படின்னா ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் பூமி வாங்கக்கூடிய அமைப்புகளும் ஏற்கனவே இது கட்டி அது பாதியில் நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அது முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுவும் அப்பா அம்மா சார்ந்த அந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கி அது உங்களுக்கு ஒரு அருமையான விடிவு காலமாக வரும். இன்னும் அந்த ரீதியில் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையே நான் வெறுத்துட்டேன், சொந்த பந்தமே எனக்கு இதுக்கு மேலே இவ்வளோதான்ற அளவுக்கு பல்வேறு வித சிக்கலையும் துரோகங்களையும் சந்திச்சிட்டேன்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதிரில் நின்று ஜெயிப்பீங்க, வாழ்ந்து காட்டுவீங்க. உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் வெற்றிகளை கொடுக்கும். உங்கள் நட்பை இழந்துட்டோமேன்ட்டு மற்றவங்க வருத்தப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். குறிப்பாக வேலை சார்ந்த இடத்தை பார்க்கறதுனால வேலை முயற்சி எடுத்து நான் வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கைக்கூடி வரும். இந்த 30 நாட்களில் உங்களுடைய முயற்சிகள் 3 மடங்கு பலமான ரீதியில் மூவ் பண்ணீங்கன்னா வெற்றிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏற்கனவே இருந்த வேலையை நான் இழந்துட்டேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு 100% மீண்டும் ஒரு அருமையான இடத்துல வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க.
அந்த அளவுக்கு அருமையான அமைப்புகள் உங்களை நோக்கி வருது. ஆக உங்களுடைய முயற்சிகளுக்குண்டான தயார் நிலையில நீங்க இருங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் ஏற்கனவே பல்வேறு விதமான இடைஞ்சல்களையும் இடையூறுகளையும் கடந்து இப்போ கடன் சுமைகளுக்கு ஆளாகி நிற்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த கடன் சுமைகளிலிருந்து அழகா வெளியில வருவீங்க. அதற்கு பண வருவாய் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா குரு பகவான் நின்று பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானம். உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய போறீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் உண்டாக போகுது. சகோதரன் சகோதரி இவங்களுக்கு சார்ந்த ரொம்ப நாளாக அவங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறோம், கைக்கூடி வரலன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் கைக்கூடி வரும். குறிப்பாக சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு தனஸ்தானத்தில் தனகாரகன் நிற்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏற்கனவே நம்பி கொடுத்த பணம் கைக்கு வரல, கொடுத்து இன்னைக்கு நல்ல பேர் இல்லைன்னு நினைச்ச உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆக முயற்சிகளை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் குரு பார்க்கறதுனால என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை நான் சந்திச்சுட்டேங்க, ஏன் இந்த வாழ்க்கை நான் வாழ்றேன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ நெருக்கமும் மன இறுக்கமும் வாழ்க்கையில நான் நினைச்சு யாரை நம்பி ஒவ்வொரு விஷயத்துல இறங்கணும் அது எல்லாமே எனக்கு கைவிட்டு போயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அஷ்டமஸ்தானத்தை இந்த சிவராஜ யோக அமைப்பில் இந்த குரு பகவானது பார்வை பிளஸ் சூரிய பகவானது பார்வை அஷ்டமத்தில் விழுறதுனால ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய இந்த மன இறுக்கங்கள் நீங்கி புதுசாக உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் மனசுக்கு பிடிச்ச அருமையான சில நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு கூடி வரும், நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் சொத்து தகராறுகளும் ரொம்ப நாளாக இருக்குங்க. இது இன்னைக்கு வரைக்கும் விடுபடலைன்னு நினைச்சு இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்புலேயே பார்த்து பார்த்து கடைசியில் அந்த வேலையை விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்டவங்க இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்சஸ் கிடைக்கும். இன்னும் சிலர் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் வந்து அந்த வீடு சார்ந்த அமைப்புகளை ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த தருணத்தில் நிறைய பேர் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டாகும். 100% அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா அது அருமையான ரீதியில் முடிச்சு அழகாக கொண்டு வருவீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்க்கணுன்னா உங்களுக்கு தந்தை வழி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ப்ளஸ் சூரிய பகவானுடைய அமைப்பே உங்களுடைய வாழ்க்கையில தந்தையை விட பெரிய லெவலில் பேரும் புகழும் உண்டாக்கக்கூடிய அமைப்புகள் இந்த விதத்தில் உங்களுக்கு அமையும். இந்த பார்வையால் உங்களுக்கு அமையும். அது மட்டும் அல்லாமல் தந்தை வழி சொந்த பந்த ரீதியில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் திருமண முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு நின்னதே நினைச்சீங்கன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ அவர் குடும்பஸ்தானத்திற்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்க எந்த விஷயத்தை எதிர்பார்த்து ஒரு வேலையை செய்கிறீங்களோ அது நடக்கும். அப்போ நீங்க திருமண முயற்சிகள் இந்த தருணத்தில் எடுத்தால் குடும்ப விருதி கிடைக்கும், குடும்பம் கைக்கூடி வரும், திருமண வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட வாழ்க்கை திடீர்னு எனக்கு சடனாக நானே எதிர்பார்க்கல, டக்குன்னு எனக்கு வாழ்க்கை அமைஞ்சிடுச்சுன்னு நினச்சி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த 2ஆம் இடம் குடும்பஸ்தானன்றதுனால புத்திரபாகியம் தடையும் விலகி குரு பகவான் சூரிய பகவான் இல்லையா, குரு பகவான் சூரிய பகவானோட இணைந்திருக்கார் இல்லையா, குரு பகவான் புத்திர காரகன் இல்லையா, புத்திர காரகனும் சூரிய பகவானது இணைவு கர்மஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய கர்மங்களில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இன்னும் சிலருக்கு புத்திரர்களால், நீங்க பெற்ற பிள்ளைகளால மனச்சங்கடங்களும் குழப்பங்களும் ரொம்ப நாளாக பிரச்சனைகள் அதிகமாகி குடும்பத்திலேயே ஒரு சில பிளவுகள் உண்டாயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதை சார்ந்த விஷயங்களை அமர்ந்து பேசுனீங்களா, ஒன்றா பேசி ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்து குடும்பம் ஒன்று சேர்ந்து ஒரு அற்புத மேன்மைகளை அடைவீங்க. அதுலேயும் தந்தைக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புத மேன்மைகள் உண்டாகும். கடந்த வருடத்தில் இருந்த ஜென்ம குருவால இனம் புரியாத பயமும் பலத்த அடி உங்களுடைய தொழில் ரீதியிலையும் வேலை ரீதியிலையும் பல்வேறு விதமான சிக்கலை சந்திச்சவங்களுக்கு அது எல்லாத்தையுமே இந்த வருடத்தில் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே இந்த சூரிய பகவானது இணைவு உங்களுக்கு சிவராஜ யோகம்ன்றது சொல்லணுமா, இரு ராஜ கிரகங்கள் இணையக்கூடிய அமைப்பு, ஆண் கிரகங்களாக கூடிய இந்த குரு பகவானும் சூரிய பகவானது பார்வை உங்களுக்கு மாபெரும் வெற்றி அளிக்கக்கூடும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய 12ஆம் வீட்டிற்கு அதிபதியும் குரு பகவானே. அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப நாளாக தடையிலேயே இருந்தது, நான் எடுத்த முயற்சிகளும் தடையாயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றங்கள் ரொம்ப தொலைவில் கடல் கடந்து நான் வெளிநாடு வந்து இன்னைக்கு வேலையில் இருக்கிறேன், ஆனாலும் கடந்த விரய குருவாலையும் ஜென்ம குருவாலையும் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு நினைச்ச உங்களுக்கு அதை சார்ந்த ரீதியில் ஒரு அற்புத மேன்மைகளை நீங்கள் அடைய போறீங்க, மாபெரும் வெற்றிகள் அடைய போறீங்க. அந்த வெற்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக பட்ட நம்பிக்கை துரோகங்களில் இருந்து கூட இருந்து உங்களுக்கு நடந்த பிரச்சனைகள், உங்களை சார்ந்தே இருந்தவங்களே உங்களை பாதிப்புகளுக்கு அடையக்கூடிய அளவுக்கு சில சிக்கல்கள் நடந்திருக்கும். அப்போது வேலை ரீதியிலையும் தொழில் ரீதியிலையும் ஒரு பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைய போறீங்க. அதற்கு உண்டான ஆரம்பமான ஒரு காலகட்டம் இந்த இடைப்பட்ட இந்த 30 நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் பெரிய லெவலில் வெற்றிகளை கொடுக்கும், மாபெரும் யோகத்தை உண்டாக்கும். தெய்வ ரீதியிலையும் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டவங்களுக்கு ஒரு அருமையான ஆன்மீக வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகும், வளர்ச்சிகள் கிடைக்கும். ஏன்னா சூரியன் ராஜகிரகம் இல்லையா, எதுலேயுமே அரசாங்க சார்ந்த மேன்மைகள், அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு ரீதியில வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வும் அந்தஸ்தும் மரியாதையும் பெரிய இலக்கை அடையக்கூடிய அற்புத அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச வரம் பாக்கியம். அதை சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் எடுங்க, 100% வெற்றிகள் அடையும். பாக்யாதிபதி குடும்பஸ்தானத்தில் வந்து அமைச்சதுனால கடந்த காலகட்டங்களில் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகளும் குடும்பத்தில் ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய தந்தை பிளஸ் தாய்க்கோ இருந்திருந்தால் அதை சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ சார்ந்த சிக்கல்களும் எல்லாமே நீங்கி ஒரு அருமையான ஒரு செழிப்பான மேன்மைகள் குடும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் நிற்கிறார். அதுவும் சூரியன் பஞ்சமாதிபதியோடு இணைந்து நிற்கிறதுனால தீராத பிரச்சனையும் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகள் நீங்கள் நினைச்சதை விட ஒருபடி பலன் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக இருக்கும். ஆக இதுவரைக்கும் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம்ன்றது உங்களுக்கு இருக்கும். என்னதான் கோச்சாரத்தில் இந்த பலன்கள் இருந்தாலும் இது பொது பலன். அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு உங்களுடைய ராசி, உங்களுடைய அந்த திசா புத்திகள் எல்லாமே முழுமையாக உங்களுக்கு எந்த லெவலுக்கு மேன்மையை அளிக்குன்றது இருக்குது. அதனால் அந்த ஜனன ஜாதகத்தை ஆராய்ந்து அதை சார்ந்த ஒரு தெளிவான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% வெற்றிகள் கிடைக்கும். ஆக ஜாதகத்தை உங்களது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைவீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.